அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளிக்கிழமை நாள்ல மாலை ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, வட்டி மேல வட்டி கட்டிட்டு இருக்கிறேங்க, என்னுடைய கடன் தீரவே மாட்டிக்கே அப்படிங்கிற சூழல் உங்களுக்கு கண்டிப்பா மாறும். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினை தீரணும். கர்ம வினை தீர வழிபாடுகள் இருக்கு, பூஜைகள் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, தாந்திரிகங்கள் இருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடியது தாந்திரிக பரிகாரம் தான். தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது முழு நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்மை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே எதிர்மறை ஆற்றலால ஏற்படக்கூடியதுதான். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் எதிர்மறை ஆற்றலையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமையில் செய்யும் போது உங்களுக்கு பண வசியமும் உண்டாகும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், இன்று வெள்ளிக்கிழமை அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க எங்களோடு இணைந்து ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தி உணவளிக்க முன்வாருங்கள். இதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க, அதாவது முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, கர்ம வினை தீர அமாவாசை அன்று உணவளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நாளில் நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு தேவையான பொருள் இரண்டே இரண்டு பொருள். ஒன்று, ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இரண்டாவது பொருள் மூன்று லவங்கம். இந்த ரெண்டையும் நல்லா பொடி பண்ணி ஒரு வெத்தலை மேல தூவி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த வெத்தலையை எடுத்து உங்க வலது கையில வச்சுக்கோங்க. நல்லா முகம் கழுவிட்டு வாய் கொப்பளித்துட்டு, வாயில வந்து பாத்தீங்கன்னா உமிழ்நீர் சுரக்கக்கூடாது, நல்லா வாயை கொப்பளிச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க வந்து மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னாலே, அதாவது அமைதியா ஒரு இடத்துல தியான நிலையில அமர்ந்து இறைவனை நினைச்சிட்டு இருந்தாலே போதுங்க, அந்த உமிழ்நீர் சுரப்பானது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம வந்து அதை தூவி விடலாம், ஊதியும் விடலாம். இல்லைங்க எனக்கு ஊதுறது சிரமங்க, எனக்கு உமிழ்நீர் பற்றுமோன்னு பயமா இருக்குங்கிறவங்க தூவி விடலாம். நான் வந்து ஊதி விட போறேன் அப்படிங்கிறவங்க எச்சில் வந்து அதன் மேல பற்றக்கூடாது. அதனால நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து தியானம் பண்ணிட்டு அதன் பிறகு செய்யுங்க. இப்ப வெத்தலையில பச்சை கற்பூரத்தையும் லவங்கத்தையும் பொடி பண்ண தூளை போட்டு வச்சாச்சு. போட்டு வச்சுட்டு உங்க வீட்டுக்கு வெளியில நின்னுக்கோங்க. வீட்டுக்கு வெளியே, அதாவது நிலைவாசலுக்கு வெளியில படி, எல்லா வீட்லயும் ரெண்டு படி இருக்கும் அல்லது மூணு படி இருக்கும். அந்த இடத்துல நின்றுட்டு உங்க வீட்டுடைய நிலைவாசல்ல படுற மாதிரி ஊதி விடணும் அல்லது தூவி விடணும். அந்த வெத்தலை மேல இருக்கிற அந்த பொடி வந்து அந்த நிலைவாசல் பக்கத்துல விழுற மாதிரி தூவி விடணும். அதன் பிறகு அதை மிதிச்சுட்டு உள்ள வரக்கூடாது, அதை மிதிக்காம தாண்டி உள்ள வாங்க, அது அந்த இடத்துல இருக்கட்டும்.
மறுநாள் காலை எழுந்ததும் அந்த இடத்த நீங்கள் துணி போட்டு தொடச்சிக்கோங்க. இல்லைங்க சாயங்காலத்துக்கு மேலே பிள்ளைங்க வருவாங்க, நடமாடுவாங்க, அதை பற்றி நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. நீங்கள் ஊதி விட்டோன்னே அல்லது தூவி விட்டோன்னே அதை நீங்கள் மிதிக்கக்கூடாது, அவ்வளவுதான். இந்த ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை செய்து முடிச்சுட்டு அந்த வெத்தலையை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். ஆனால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சூழல் வந்து நிச்சயமாக உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.